இத்தனை வருடங்களாக ஒரு கண்ணியமாக ஒரு திராவிட பாரம்பரிய வரலாறுடன் வாழ்ந்த இயக்கத்தை தைலாபுரத்திற்கு போய் இந்த பாலம் பழனிசாமி நமது சீஃப் மினிஸ்டரும் துணை முதலமைச்சர் போன்றவர்கள் எல்லாம் அங்கே போய் அசிங்கப்படுத்தினார். அங்கே ஒரு லோக்கல் அமைச்சர் CV Shanmugam அவர் வந்து அவரை கொலை செய்ய முயற்சி செய்து ராமதாசும் அவரது ஆட்களும் கொலை செய்தார்கள் என்று சொல்லி வழக்கு பதிவு செய்யப்பட்டு 302 வரைக்கும் போச்சு. ஒரு ஆள் செத்து போயிட்டாரு. ஆமா, தம்பியார்ட்ட இவர் தப்பிச்சிட்டார். ஆனா எந்த முகத்தை வச்சுட்டு இவங்க மறுபடியும் போய் கொலாவுறாங்க, கட்டி பிடிச்சிக்கிறாங்கன்னு தெரியல. ரொம்ப கேவலமா இருக்கு இதை பாக்குறதுக்கு. ஒண்ணு. ரெண்டாவது சார், 2015 மே 13 13ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மணி, அதாவது அம்மாவுக்கு அக்யூட்டல் தீர்ப்பு சென்னை பெங்களூர் உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் குமாரசாமி அவர்கள் இவர்கள் நிரபராதி என்று தீர்ப்பு வழங்கிய பின்னால் 2015 மே 13ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மணி அங்கே இருக்கின்ற முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை நேரிலே சந்தித்து ஒரு மனு கொடுக்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப புனிதமானவர்கள் அங்க போயிட்டு இது அப்பீல் போகணும், இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டும், இந்த அம்மாவிற்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்று போய் சொல்லுகிறார். ராமதாஸ் தான் அனுப்பிச்சாருன்னு சொல்றார். இந்த மனுவை வாங்கிய சித்தராமையா, இல்ல இந்த வேலையெல்லாம் நீங்க ஒன்றும் எங்களுக்கு சொல்ல வேண்டாம், ஆகவே நாங்க வந்து அதுல இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை, அது நீங்க சொல்லி நாங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் இல்லை, உங்களது பகை உணர்ச்சியெல்லாம் அந்த ஸ்டேட்ல வச்சுக்கோங்க, நீங்க காவேரியை விட்டா எதுவுமே கிடையாது, அவங்க மேல தனி மரியாதை இருக்குன்னு சொல்லி இந்த அறிவாளிக்கு அறிவுஜீவனுக்கு புத்தி சொல்லி அனுப்புறார். ஆகவே இந்த மண்ணின் வித்து என்று சொல்லுபவர்கள் வெளி மாநிலத்திற்கு சென்று காவேரியிலே பகை இருக்கின்ற ஒரு முதலமைச்சர் என்று கூட பார்க்காமல் அம்மாவிற்கு தண்டனை வாங்கி கொடுக்க முற்பட்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இது நடந்திருக்கு, ரெக்கார்டிங் கையில் இருக்கு, இது எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்தது. எப்படி சார் இவர்களுக்கு மனசு வருது? அம்மாவிற்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்று தெரு தெருவாக அலைந்த அயோக்கியரிடம் போய் கூட்டணி வைத்திருக்கின்ற ஒரு மோசமான கட்சி தான் இன்றைய தினம் அஇஅதிமுக என்ற பெயரிலே இந்த அடிமைகள் நடத்துகின்ற ஒரு இயக்கம். தண்டனை பெற்றுத்தர தெரு தெருவாக அலைந்த கூட்டம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற கூட்டம். அந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை, சொந்த மைத்துனரே ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த வெஞ்சாமரை வீசி இந்த அடிமைகள் ஒருவர்கள் தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாட்டு மக்கள் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நேரத்தில் இதற்கு சரியான தீர்ப்பை வழங்குவார்கள்.
வைக்காத, இதுக்கு எல்லாத்துக்கும் மேல அப்பீல் போ அப்படின்னு சிஎம் பார்த்து மனு கொடுத்த ஒரு கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அவர்களோட தான் இவர்களுக்கு கூட்டணி. தயவு செஞ்சு இந்த செய்தியை சேகரிக்கின்ற ஊடகங்களை நாங்கள் வேண்டி வணங்குகிறோம். இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் செல்லுங்கள். உங்களது கடமையை ஆற்ற வேண்டும், இது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதுதான். இனிமேல் நீ வந்து நான் இந்த நிகழ்வை சொன்ன பின்னாலும் நான் இந்த அடிமைகள் பக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லி நிர்வாகியும் தொண்டர்களும் நீங்கள் இருந்தால் அது உன்னை வளர்த்த அம்மாவுக்கு செய்கின்ற பச்சை துரோகம் என்பதை நான் தெரிவிக்கிறேன். மான மரியாதை வித்துட்டு போய் அரசியல் பொழப்பு நடத்தி காசு கொடுத்து அலையன்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி வெற்றி எங்களுக்கு தேவையில்லை சார். அதில் தெளிவாக கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மிக தெளிவாக இருக்கிறார். அம்மாவை போல தனித்து நிற்க தயாராகிவிட்டோம். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லிக் கொடுத்த அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை காத்து நாங்கள் மானத்தோடு வாழ்வதற்கு ஆசைப்படுகிறோம். ஆகவே அதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. யாரையும் நாங்கள் நாடி போகவும் இல்லை, அவர்களும் தேடி வரவும் இல்லை. ஏன்னா நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது மக்கள் சக்தி. தினம் டிவியில போயிட்டே இருக்காரு, போய் போய் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. பிரச்சாரத்தில் மூழ்கி இருக்கிறார். மக்களை மாத்திரமே சந்திக்க நாங்கள் தயாராகிறோம்.
சார், மதுரை விமான நிலையத்துக்கு வந்து தேவர் பேரை வைக்க சொல்லி எல்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
இதில் வந்து அமமுகவோட கட்சி நிலைமை என்ன?
நிச்சயமாக வைக்க வேண்டும். துணை பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார், நிச்சயமாக பெயரை வைக்க வேண்டும். அந்த தேவர் பெயரை நீக்கி இருக்கிறார்கள், அதையும் சேர்த்து பாடப்புத்தகத்திலே அதை எடுக்காமல் சேர்க்க வேண்டும். ஆகவே வாழ்ந்து மறைந்த அந்த தலைவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கும் உழைத்து தனது சொத்துக்களை எல்லாம் கொடுத்து அழகு பார்த்த ஒரு ஒப்பற்ற தலைவர். ஆகவே முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு எதை செய்தாலும் இந்த நாட்டிலே தகும் சுதந்திர போராட்ட தியாகி. ஆகவே அவர்களை பாராட்ட வேண்டும், கௌரவிக்க வேண்டும் என்பதிலே எங்களது கட்சிக்கு எந்தவித தயக்கமும் இல்லை. எப்படி முடியும்?
ஜெயக்குமார் வந்து லெட்டர் பேடு கட்சின்னு சொல்கிறாரு சார். உங்களை.
ஜெயக்குமார் மாதிரி என்னன்னா, இப்ப துணை பொதுச் செயலாளர் பேசி டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க பாரு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த புறா தலையனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, முந்தா நேத்து விழுப்புரத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. ஒரு எம்பி செத்துட்டார் சார். அவர் எனக்கும் தெரியும், நண்பர், அண்ணனுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இறந்துட்டாரேன்னு நான் கூட ரொம்ப நேரம் வருத்தப்பட்டேன், விசாரிச்சேன். அவருடைய பாடி ஆஸ்பத்திரியில் இருக்கு. இந்த ஆள் மைக்கு கீழே தள்ளிட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்கான் செக்ரட்டரியேட்டில். 11:30 மணிக்கு பேட்டி கொடுக்குறான். இங்கே பாடி லையிங் the பாடி இந்த மார்ச்சரி ஹாஸ்பிட்டலில். இது மாதிரி கேடு கெட்டவன் சார் அவன் ஜெயக்குமார். ஒரு எம்பியினுடைய பூத உடல் ஒரு பக்கம் இருக்க, பத்திரிகையாளரை சந்தித்து அரசியல் பேசுகின்ற மிக மோசமான ஒரு மனிதன் ஜெயக்குமார். பிஜேபிக்கு எதிர்ப்பான கட்சிகள் அது மாதிரி ஏதாவது இருந்தால் அதோட பேச தயார். ஆகவே யாரையும் சார் பணத்துக்கு அலையிறானுங்க சார்.
பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு Tamilnadu டில் பணத்துக்காக அலைகிறார்கள். இது அவங்க கட்சிக்காரங்களே பேசிக்கிறான். அப்படிலாம் இவனுக்கெல்லாம் பணம் கொடுத்து கூட்டணியில சேர்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். அது TTV Dinakaran ஆக இருக்கும் என்பதிலே எந்த ஐயப்பாடும் எங்களுக்கு கிடையாது. ஆகவே நிச்சயமாக ஒரு மாபெரும் மாற்றத்தை மக்கள் தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணிக்கிறோம்.
ஒருவேளை வந்தால் வாய்ப்பு கொடுப்பீங்களா?
யார் வந்தா?
இந்த மாதிரி கூட்டணி சிறு சிறு கட்சிகள் வந்தால்?
இல்லை, அம்மாவை பற்றி தவறாக பேசியவர்கள் யார் வந்தாலும் எங்களது கதவுகள் திறக்காது. அது யாரா இருந்தாலும் சரி.